யாருமே வரல, என்ன செய்றீங்க அத்தனை பேரும்? ம், நம்ம லைவ் போட்டால் வர தெரியாதா? என்னவென்று சொல்றதம்மா நெஞ்சு. ஆஹா. வந்தோடனே யாரோ லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணது யாருன்னு சொல்லலாம், கமெண்ட்ஸ் பண்ணி. தங்கச்சி நீயா? யார் லைக் பண்ணிருக்கான்னு தெரில, கமெண்ட்ஸில் சொல்லலாம். சும்மா நேரம் போக முடியாது வீடியோ போட்டேன், சரி லைவ் போட்டேன். எந்த பேரு?
ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் ஃபோனை கட் பண்ணிடுறேன். ஓ, பன்னெண்டு பேர் அதுக்குள்ள. லைக் போட்டு ஓடிட்டீங்க, கமெண்ட்ஸ் போடல. அதுக்குள்ள அஞ்சு பேரா? ஆன்லைன் மாற்றி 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 காட்டுது, எதுக்கு? பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு கீழே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. Hi bro, garden hi bro, சாப்பிட்டீங்களா? எங்கே எந்த ஊர்? I am சாப் ம் ஓகே, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? ஓகே ப்ரோ, thanks bro. நம்ம வீடியோலாம் லைக் பண்ணுறீங்க எல்லாரும். எட்டாயிரம் எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்மளாம் லைவ் போடுறதே கிடையாது, சும்மா ஒரு ஜாலிக்காக. இப்போ ஒரு இதான் ரெண்டாவது நாளாக லைவ் போடுறேன். நம்ம வீடியோ என் என் சேனலை எவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க? இப்போ தான் பண்ணீங்களா இல்லைன்னா ஆல்ரெடி ஓல்டு சப்ஸ்கிரைபர் தானா? தங்கச்சி ஜம்மு இருக்கியா? எஸ்க்கு இருக்கியா? ஒருத்தரையும் காங்கல. ஒரு ப்ரோ தான் மெசேஜ் பண்ணுறாரு, அவருக்கு ரொம்ப நன்றி. எந்த ஊர் ப்ரோ உங்களுக்கு? ஹார்டன் கிரேட். என்னவென்று சொல்வதம்மா மஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா, மஞ்சியவள் பேரழகை அன்று மஞ்ச நிறத்தவளே. தூக்கமாக வருது. நாளைக்கு காலையில் வேற நவாப்பழம் வியாபாரத்துக்கு போகணுமா, செம தூக்கம் வருது அடிக்கிற காற்றுக்கும் அதுக்கும்.
நம்ம கிளைமேட்டை நம்ம ஏரியா பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்கும். அப்படி ஜிலு ஜிலு ஜில்லுன்னு முருங்கை மரம், அப்படி காற்று வீசுதா, சூப்பராக இருக்கும். இதுதான் நான் வியாபாரத்துக்கு கொண்டு போகிற பெட்டி, என் ரூம்பு. பாருங்க, இந்த அவ்வளோ குப்பை மாதிரி கிடக்கு. தண்ணி கேன் மட்டும் நிறையா கிடக்கும். ஏன்னா நைட்டு தண்ணி துவைக்குமா டெய்லி தூக்கம் தூக்கம் வந்துட்டு டெய்லி ரெண்டு ரெண்டு தண்ணி பாட்டில் வாங்கி போட்டுருவேன். வந்தீங்க, லைக் பண்ணீங்க, அதுக்கப்புறம் யாரும் கமெண்ட்ஸ் பண்ணலை. என்னாச்சு என்னாச்சு? எதுவும் ப்ராப்ளமா எல்லாத்துக்கும்? லைவ் பார்க்குறவங்க கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்படின்னா தான் யாருன்னு தெரியும். சேட் பண்ணிகிட்டே பேசலாம். பார்க்குறவங்க அப்படியே கீழே ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
என்னாச்சு? ஒருத்தரும் ஒருத்தரையும் காங்க. பாய் பாய்.